ஹாய் புரஜன் என்ன சொல்லார் யார் நான் இனினிக்கலே எல்ல பிடி பூத்தாய் தான் ரெசிப்பின்னு துஷ்பாக வந்து இல்லை பாரி சூப்புதான் உஞ்சி ரெசிப்பி இந்த கடையது மந்தது நது பொடி பாரதியானு மந்ததுனா ரெசிப்பி பாரி எட்டே ஆப்னு டேஸ்டெலாம் அஞ்சனே உண்டு துளைக்கு நமக்கு எல்லிய பொடி பூத்தாயானு தேத்து வந்து பயத்தை க்ளீன் மந்தது பிரதித்த எல்ல பிடி பூத்தாய் மஸ்து தேத்த மசாலே துளை ಐಕ್ ನಮಕ್ ಮಸಾಲೆಗೆ ದಾದ ಪೂರ ಒಂದು ಫಸ್ಟ್ ನಮ್ಮ ತೂ ಒಂದು ಫಸ್ಟ್ ಫಸ್ಟಿಗೆ ಏನಾಯ್ಕಲಿ ನೀರುಳ್ಳಿ ಇದೆ ತೊಂದೆ ಉದ್ದ ಉದ್ದ ದೀತೆ ಕಟ್ ಅಂತದ್ದು ದೀತೆ ಅಲ್ಲಿ ಮುಂಚೆ ರೆಡ್ಡು ಮುಂಚೆ ನೀರುಳ್ಳಿ ತುಣ್ಮಂತದ್ದು ದಿತ್ತೆ ಐದಕ್ಕಾಯ್ಕೆ ಬೇಸೊಪ್ಪು ಟೊಮೆಟೊ ಅಂತಲಿ ಉದ್ದ ಇಂಚ ಕಟ್ ಅಂತದ್ದು ಇತೀನಿ ಉದ್ದಾಗ ಕಟ್ ಮಾಡ್ತದೆ ಬುಕ್ಕ ನಮಕ್ ಕಾಯಿ ಮುಂಚಿ ಬೋಡು ಆಮೆಲ್ಲ ರೆಡ್ ತುಣ್ಮಂತದ್ದು ದೀತೆ മുക്ക ഷുണ്ടി ശുണ്ടിയിലടി ഭാരപ്പണ് മസാലയ്ക്ക് ഈത്ത് നമുക്ക് ഫസ്റ്റ് പോടും ഒക്കെ ഞാൻ ഉഞ്ചി ഉദ്ദന മുഞ്ചി ഉണ്ട് അവിടെ ഞാൻ ഇഞ്ചലിഞ്ചി റൗണ്ട് മന്ത്രി ദീത്ത് ഇന്ന് മുഞ്ചുമത്ത ദീത്ത അത മിത്ത് പാടിയ തൊലിഞ്ച കട്ട് മനുത്തത് തിരിഞ്ചി കടായിത്തുള്ള കടായി വെച്ചാത്തേ ഗ്യാസ് ಆನ್ಮಂತ ದೀತೆ ಆಯ್ಕೆನೊಂಚೂರು ಎಣ್ಣೆ ಎಲ್ಲ ಪಾರ್ದೆ ತುಲೆ ಫಸ್ಟಿಗೆ ನಮ್ಮ ನೀರುಳ್ಳಿ ಸೋಕು ಫ್ರೈ ಮಂತೊಂದು ಬರಬು ಫಸ್ಟ್ ನೀರುಳ್ಳಿ ಪಾರ್ದೆ ನೀರುಳ್ಳಿ ಸೋಗು ಫ್ರೈ ಮನ್ಪುಲೆ ಏರ್ಪ್ರಿನ ಚಾನಲ್ ತಗೊಂಡುಲಾರ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮನ್ಪುಲೆ ತುಲೆ ಇತ್ತೇನಾಯ್ಕೆ ಶುಂಠಿ ಪಾಡೋನೇ ನೀರುಳ್ಳಿ ಫ್ರೈ ಒಂದು ಒಂಚೂರು ಫ್ರೈ ಆನಾಗ ಶುಂಠಿಲ ಪಾರ್ದೆ ಆಯ್ತು ಒಟ್ಟಿಗೆ ಫ್ರೈ ಆಗಿಡು ಶುಂಠಿಲ ಸೋಕು ಫ್ರೈ ಆಯ್ಡು ಆಯಿತಾ హిందు పజ్జి వాసన ప్రోడు శుంఠిందా సోపు ఫ్రై మనకులే ఇంచా అంత పొడుతు ఇంచా ఫ్రై మంతా అండి ఇత ఇది పురుతుడు అయితే బేవి సొప్పు తెక్కుదే బేవి సొప్పును దెక్కదని పాడొందిలే బేసొప్పు బేవి కొంచెం ఫ్రై మంతది దీలే ఫ్రై మనవాడు ఎన్నెడు సొప్పు ఫ్రై ఆ ಇತ್ತ ನಮ್ಮ ಈ ಟೈಮ್ ಟೊಮೆಟೊ ಕಟ್ ಮಂತ ದೀದಿತ್ತ ಟೊಮೆಟೊನ್ ಪಾಡೋಡು ಟೊಮೆಟೊ ಸೂಕ್ದಿಟ್ಟು ಎಣ್ಣೆ ಫ್ರೈ ಆವಡು ನಮ್ಮ ತಲೆ ಬಾರಿ ತೂಗು ಫ್ರೈ ಆಗೋಡು ಟೊಮೆಟ ಟೊಮೆಟೊದಲ್ಲ ಪಜ್ಜಿ ವಾಸನೆ ಪೂರ ಪು ಎಣ್ಣೆದ ಎನ್ನೇಡು ತೊಲಿ ಇಂಚನೆ ಒಂಚೂರು ಪುಡ್ತು ಮನ ತೋಂದಿತ್ತ ಅಂಟ ಲೈಕ್ ಮನಪಲಿ ನಾ ಛಾನಲ್ಗೆ ಇವಾಗ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮನಪಲಿ ಮಾತ್ರ ಮರ ಪುಡ್ಚನಿಕ್ಕಿಲೇ துளை இத்த நம்ம இக்கு துண்ணு மந்தித்தின்னா காய் மிச்சு பாடினா அண்டு துளை காய் மிச்சு பார்த்து இஞ்சா சோக்கு என்ன இடம் ஃப்ரை மண் போடும் மசாலா சோப்பு ஃப்ரையாக விடுவோம் இத்தனை நம்ம தாத்தா பாடவிடுதுக்கு ஏன்னு மிஞ்சி இதை போ நமக்கு காரக்கு ஏற்று போடாத்து மிஞ்சி இதை பொடி பாடுவிடும் எந்த கிளியோ துவச்சிப்போம் கொஞ்சம் ஸ்பூனும் ஆனால் ரெண்டு ஸ்பூனும் பாடுது போடு விடேக்கு கார போடு பந்து அழுது உக்காய்க்கு கொத்தம்பரி இதை பொடி பாடும் ಒಂಜಿ ಸ್ಪೂನು ಕೊತ್ತಂಬರಿದ ಪುಡಿ ಪಾಡೊಂದು ಲೇಮೆ ಐದು ದುಃಖ ನಮ್ಮ ಆಯ್ಕೆ ಜೀರಿಗೆ ಪುಡಿ ಅರ್ಧ ಚೂರು ಜೀರಿಗೆದ ಪುಡಿಲ ಪಾಡೋಡು ಈತು ಪಾರ್ದು ಐದು ದುಃಖ ನಮ್ಮ ಆಯ್ಕೆ ದಾದ ನನ್ನ ಮಂಜಲ್ ಮಂಜಲ್ ಮೀನು ಮೀನಿಗೆ ಮಂಜಲ್ ಇದನ್ನು ವಾಸನೆ ಮಾಡಿಕೊಂಡು ಮಂಜಲ್ ಬೂಡು ಮಂಜಲ್ದ ಪುಡಿ ಪಾಡೋಡು மஞ்சள் துடி பார்த்து துயித்து நம்ம எண்ணெய் எண்ணெயிடு ஃப்ரை ஃப்ரையாக விட்டுறோம் சோக்கும் மசாலே நிற்கல இஞ்சன் இல்லாத மந்தது தூள் புக்கப்பானலே தூள் எஞ்சாத்துன்னு வந்து பாரி எட்டையாக பிண்டுவோம் டொமேட்டா நீருளி காய் முஞ்சி ஷூண்டிடு பிற பார்த்து நம்ம ஈ மீன் பிறாய்க்கு பண்டை பாரி ஆக்காக பிண்டுவோம் தூள் ಎನ್ನೆರಡು ಫ್ರೈ ಆವನು ಉಂಡು ಬಾರಿಸು ಕೊಡಿ ಹಿಂಜನೆ ಒಂದು ಪ್ರಂಚೂರು ಪೊರೆತು ಗ್ಯಾಸ್ ಸ್ಲೋ ಸ್ಲೋದಿಲ್ಲ ಫಾಸ್ಟದಿ ಓಡ್ಸಿನಿ ಕಲ್ಲ ಇತ್ತೆ ನಮ್ಮಕ್ಕೆ ಒಂಚೂರು ನೀರು ಪಾಡೋಡು ಈ ಮಸಾಲೆ ಮಸಾಲೆ ಒಂಚೂರು ನಮ್ಮ ನೀರು ಒಂಚೂರು ಕೊಡು ಅಂತೆ ಸೋಕು ಕೊದಿ ಬರೋಡು ಒಂಚೂರು நிகளே போட நீர் பார்த்துனாலும் அஞ்சனே மீன் பாடுனாலும் ஆப்பிடுவோம் ஆனால் இரஞ்சூறுக்கு நீர் பாடுறது நான் தந்து இல்லை அஞ்சூறு துளி இந்த நீர் பாடுவிடும் நீர் பார்த்து அதுக்கு நம்ம இது ருச்சிக்கு ஏற்று போடு ஆற்று உப்பு பார்த்து வெய்யரித்து போடுவிடும் நம்ம சூக் மசாலையை நம்ம கொதி விடும் பொறுத்து ஸ்லோ கேஸ்தி இது அஞ்சனி அஞ்சு கொத்தியாடு இதே தூக்கத்தலே நீர்லாம் ஒன்ச்சூரோ ஆச்சோந்து பத்தண்டு இது நம்ம இடக்கு லிம்பே புண்டோடு துணி லிம்பை அரத லிம்பைது துந்தே அவனே நான் ரச பாடில்லை லிம்பேத ரச பாடோடு மீன்க்கு நம்ம புளி பார்த்த ஜாய்க்கு லிம்பை ரச பாடுவோம் இல்லை சொல்லி இஞ்ச உண்டு துளை இத்த நம்ம லிம்பை புண்டோது பூராத்திரி இத்த நம்ம மீன் பாடினாண்டு சொல்லி மீன் பாடுவோந்து நிற்குள்ள இஞ்சனே மீன் பாடினாண்டு துளை மீன் பாடுது கொஞ்சம் ஒரு பெய்ய விடணும் நம்ம மீன்ச்சோறு கேஸ் மாதிரி ஸ்லோட்டதே பாஸ்ட்டு தீடுச்சு துளே பாரி சோக்குதான் மீ பொடி புத்தாய்தான் மசாலே ரெடி ஆகும் உண்டு நம்ம துளை லாஸ்ட்டுக்கு ஏன்னாப்பா உத்தர மு கட் மந்தித்து அவ நைக்கு சைடு சைடு பாடுவோம் இல்லை இங்க மந்தது ప్లీజ్ నన్న ఛానల్ కొన్ని సబ్స్క్రైబ్ మనపలే మంచి లైక్ మనపలే కమెంట్లా మనపులే తుయ్యారైతే ఇతనమ్మ పొడి భూతాయిదా మసాలా గ్రేవీ రెడీ ఆతుండే ఇక్కడ గ్రేవీ గ్రేవి ఎంచమంతా అండ్ మస్తు నీరు మంతా టేస్ట్ పోపుండు కొంచూరు గ్రేవీ టైప్ మనపులే మస్తు నీరు పాడీ ఈ తిత్తుండ ఉండుతులే భారీ సొక్దమ్మ పొడి బూతాయిదా మసాలా గ్రేవీ రెడీ ఆతుండీ பாரிசோக்கு ஆஃபுண்டு டேஸ்டில் அஞ்சனே உண்டு ஏன் நனஞ்சி ரெசிப்ப ஜொத்தே நிகழினா எதிருக்கு வரப்பே அடைமுட்டா பாய் நீக்கி தேங்க் யூ பூரஜனக்கு சப்ஸ்கிரைப் மனுப்பிலே ப்ளீஸ்